சிவாய சிவாய சிவாய.
நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
பாகம் கண்ணூர்வானாய் போற்றி.
அண்ணாமலையின் மன்னா போற்றி.
கண்ணாரமுதக்கடலே போற்றி.
காவாயனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
சூழும் தலை அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா எலிக்கும் வாத ஊரிங்கோ திருவாசகம் எனும்
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரிங்கோன் திருவாசகம் எனும் தேன் திருவாசகம் எனும் தேன்.
நாம் எனுந்தே.
நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க.
நாதன் தாழ்வாழ் இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க.
ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்று நிற்பாந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வெல்க.
ஏகம் வேந்தனடி வெல்க. பிறப்பு அறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
பிறப்பர்க்கும் பிஞ்சகந்தன் வெல்க.
உரக்காற்று சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
பூங்கழல் வெல்க. தரம் புரிவார்
தரம் புவிவார் உள்மகிழும் ஓங்கழல்கள் வெல்க.
ஓங்கழல் வெல்க. சிரம் புரிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சிரம் புவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க.
ஈசனடி போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயா மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைதம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தேனி எண்ணுதற்கு
கருணை கண்காட்ட வந்தேனி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிருந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண் நிறைந்து எல்லையில்லார் நின் பெருஞ்சீர் கொல்லா நிலையின் புகழுமாறொன்றறியேன்.
விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண் நிறைந்து எல்லை இல்லாதானே நின்று கொள்ளா நிலையின் புகழுமாறொன்று அறியேன்.
புல்லாகி பூடாகி மரமாகி
புல்லாகி பூடாகி உருவாகி மரமாகி பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய்
பல்மிருகமாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
பல் அசுரராய் முனிவராய் தேவராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா விடைப்பாகா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானமாம் விமலா பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே ஞானம் இல்லாதா என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவில்லை அனைத்துலகும் அகல்விக்கும் நல்லறிவே.
மெய்யா விமலா இறைப்பாகா வேதங்கள் தேனிசை எவ்வளோ ஃபோன் போட்டுருக்கலாம் உங்களுக்கு. அதான் போனல பரவாயில்ல வாங்கிட்டியா? ரைஸ் போடு, ரைஸ் போடாமா. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல.